ஹாய் மக்களே, வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் கிழங்கா மீன் எடுத்தோம். வியாபாரத்துக்கு வாங்க போனப்போ கிழங்கா மீன் வீட்டு செய்யலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அதை ரெடி பண்ணுமான்னு சொல்லி கொடுக்க எல்லாத்தான் மசாலாலாம் போட்டிருக்கு. அதை எண்ணெய்க்கில் போட்டோன்னே அதோட ரிசல்ட்டை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க. நீங்கள் முள்ளை ஒதுக்கவே தேவையில்லை, நாங்கள் உங்களுக்கு முள்ளு மட்டும்தான் தருவோம் அப்படி என்று இந்த எடுக்கிறாங்க. இல்லை போடுறாங்க. நான் தூரமாக போயிடுறேன். நான் சட்டை போடுறேங்க.
தெரியுமா தெரியாது பயந்தொழி.
ஏ செல்லு ஹீட் ஆகி ஆஃப் ஆயிரும், அதனால எந்த பண்ணிக்கிறேன். அப்படி ஒரு பரட்டு. நீ கரண்டியை வச்சு குத்து குத்துன்னு குத்துனா கலையத்தான் செய்யும். அப்படியே இப்படி ஒரு பரட்டு. மணக்கிறதெல்லாம் நல்லா தாங்க மணக்குது, மன மணன்னு மணக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ பார்க்க முடியாது. இப்போ டேஸ்ட் பார்த்து சண்டைக்கு வருவாங்களா, அதனால பேசாம நான் கையும் காலையும் உள்ள இடையில உள்ள விட்டுக்கிட்டு நம்ம நோண்டிக்கிருப்போம். எண்ணெய் அவங்க மேலே பட்டுரும். அப்புறம் அந்த கோவத்தில் நம்ம மேலே எண்ணெய் தூக்கி ஊற்றிடுவாங்க. எதுக்கு நான் ரொம்ப. வாங்க மக்களே, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். உங்களுக்கு என்ன வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்ன சமைக்கிறாங்க, என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் லைக் பண்ணுங்கள், அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.
எங்க இருக்கும்ல?
ம் நின்றுக்காதுமா. எண்ணெய் பத்தாத எண்ணெய் போட்டு இந்த மீனுக்கெல்லாம் பொரிச்சா உடையத்தாம செய்யும்.
இதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றணும் ஒரு அரை லிட்டரில் இன்னும் இவ்வளோ எண்ணெய் இருக்கு. திருப்பி எண்ணெய் ஊற்றிடுவா?
வேணாம் சாமி, உங்கள்கிட்டலாம் பேச முடியாது சாமி தான்.
கரண்ட் போயிடுச்சு.
ஆ கரண்ட்டு போல்
அப்புறம் லைட் ஆஃப் பண்ணிட்டீங்களா? வெந்திருக்கா? கேவலமாக இருக்கா?
ஏதோ இருக்குது. இத்தனை நாள் பாறை மீனாக சாப்பிட்டு இன்றைக்கி திடீர்னு கிழங்கா மீன் சாப்பிட்டுனா கொஞ்சம் இதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு தான் மொபைலை பக்கத்தில் கொண்டு வர மாட்டேன்றது. இதோட ஹீட் அடிச்சிச்சு, ஹீட் அடித்து அப்படியே லைட் ஆஃப் ஆகி இப்போ ஆனால் மொபைல் கூல் டவுன் ஆயிடுச்சு அப்படின்றது.
இதுல மசாலாலாம் இல்லையில, போயிருச்சுல உடஞ்சனால.
ம் ம் அதுதான் காய போடணுன்றேன். மசாலா வந்து திக்னஸாக போட்டு கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டு போடுற மாதிரி போடணும். அப்படி போட்டால் மட்டும்தான் மீன் வந்து அப்படியே டெம்பராக நிற்கும், செமையாக இருக்கும். சரி ஓகேங்க, பாய் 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 சொல்லும்போது
பாய்
பாய் சொல்லு.
பாய்.